வணக்க நண்பர்களே, ஆசிய கோப்பை 2025 இரண்டாவது போட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வெர்சஸ் UAE இந்த ரெண்டு டீமையும் மோதுனாங்க. இந்த ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியா பேட்டிங் பிடிச்சி ஒரு பெரிய இன்னிங்ஸ் வந்து இன்றைக்கி வந்து பில்ட் பண்ணுவாங்க நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அது வந்து நமக்கு அமையாமையே போயிருச்சு. மொதல் பேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா UAE win பண்ணாங்க. UAE toss win பண்ணி மோசமாக இன்றைக்கி வந்து கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க. வெறும் 57 ரன் மட்டும் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுது. இந்தியா கம்ஃபர்டபுளாக அந்த மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த மேட்ச்சில் என்ன தான் நடந்தது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நண்பர்களே வாங்க தெளிவாக வீடியோக்குள்ள போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து ஆசிய கோப்பையில் ரெண்டாவது match India versus UAE. First toss win பண்ண UAE வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிறப்பா அப்படின்னு வந்து சூஸ் பண்ணாங்க. பேட்டிங் பிடிக்கணும்னு சொன்னதே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தலையில் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடி இறக்கி போட்ட மாதிரி ஒரு மண்ணள்ளி தலையிலே போட்டுக்கிட்ட மாதிரினே சொல்லலாம். ஏன்னா இந்தியாவோட பவுலிங் யூனிட்டை சுத்தமாகவே சமாளிக்க முடியல. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வசீம், அவங்களுடைய வசீம் கொஞ்சம் நல்லா தான் ஆட ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் இந்தியாவோட பவுலிங் யூனிட்டை சுத்தமாக எஸ்பெஷலி பும்ரா, ஜஸ்பிரித் பும்ரா தனது விக்கெட் எடுத்து ஆரம்பித்து வச்சார். அதுக்கப்புறம் நம்மளோட குல்தீப் யாதவோட ஸ்பின்னர்ஸ் வந்து ஸ்பின்னை வந்து கொஞ்சம் கூட வந்து UAE வந்து சமாளிக்க முடியல. சிவம் துபே அவரோட ஃபாஸ்ட் பவுலிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா UAE சமாளிக்க முடியாமல் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மோசமாக விளையாண்டாங்க. இவங்க குல்தீப் யாதவ் ஒரு சைடு வந்து விக்கெட் எடுக்க, சிவம் துபே ஒரு சைடு விக்கெட் எடுக்க, மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 57 ரன்னுக்கே அவங்க வந்து இன்றைக்கி வந்து பொட்டலம் ஆகியிருக்காங்க. இந்தியா 7 மாதத்துக்கு அப்புறம் வந்து கிரிக்கெட்டில் விளையாடுறாங்க, T20 matches விளையாடுறாங்க. எப்படி விளையாட போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சும்மா வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஒரு இமாலயான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். வெறும் 57 ரன்னுக்கு சுருட்டியிருக்காங்க அந்த டீமை. ஓகே, 58 ரன் அடித்தா அந்த வெற்றி இலக்கோடு ஆரம்பித்தாங்க. அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் ஓப்பனிங் பேர் அருமையாக இருந்தது. இவங்களோட ஓப்பனிங் பேர் எஸ்பெஷலி அபிஷேக் சர்மாவோட அதிரடி இன்டென்ட் தெளிவாக காமிச்சார். இந்த மேட்ச் நாங்கள் ரொம்ப நேரம் இழுத்துட்டு போக மாட்டோம், நாங்கள் வந்து ஈஸியாக க்ளோஸாக அந்த மேட்ச் வந்து முடிக்க போகிறோம் அப்படின்னு வந்து முடிச்சு காமிச்சார். வெறும் பார்த்தீங்கன்னா 4.3 ஓவரில் இந்த மேட்ச் வந்து முடிச்சாங்க. இவங்களோட அதிரடி காரணமாக 9 விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்ச் வந்து கம்ஃபர்டபுளாக டீம் இந்தியா இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் ஆசிய கோப்பையில் முதல் வெற்றி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வெற்றி மற்ற டீம்ஸ்க்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி, நாங்கள் 7 மாதமாக கிரிக்கெட் விளையாடலை, இருந்தாலும் எங்கள் டீமை பற்றி நீங்கள் ஒரு மாதிரி நினைக்கலாம், 7 மாதமாக கிரிக்கெட் விளையாடாமல் இருக்கோம் T20 ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படி விளையாடுவாங்க, ஈஸியாக நம்ம அடிச்சு தும்சம் பண்ண நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அதற்கெல்லாம் அதை பற்றி செக் வைக்கிற மாதிரி எங்களால் 7 மாதம் விளையாடாட்டி நாங்கள் வந்து வேறு லெவல் இன்டென்ட்டோட விளையாடுவேன்னு காமிச்சிருக்காங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் UAE அந்த மேட்ச் வந்து பொட்டலம் கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆசிய கோப்பையில் வெற்றியோட ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த மேட்ச் இந்தியா விசஸ் பாகிஸ்தான் நம்ம ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். 14ஆம் தேதி, செப்டம்பர் 14ஆம் தேதி வர சண்டே என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட் உங்கள் ஆதரவு கொஞ்சம் கொடுங்க. மறக்காம இந்த வீடியோவில் இந்த மேட்சை பற்றி உங்களோட கமெண்ட் உங்கள் கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.